ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி எல்லா வருஷங்கள்லயும் பத்து பத்து மேட்ச் அதிகரிச்சுட்டே போவோம். எப்படியே அதிகரிச்சுட்டு போனா ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல என்ன பண்ணுவீங்க? இப்ப நம்ம JAY SHAH கிட்ட கேக்குறாங்க, அண்ணே என்னண்ணே இந்த மாதிரி ஒரு சைன் போட்டிருந்தீங்கன்னா இந்த மேட்ரு என்னன்னே ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்றாப்லையா, இங்க பாருங்க, இந்த மாதிரி சைன் போடுறது மட்டும்தான் ஏன் வேலை, அந்த சைன் போடுறதுக்கு ஏத்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா இல்லையாங்கிறத பாக்குறது உங்க வேலை கிடையாது. எழுபத்தி நாலு மேட்சோட தயவு செய்து நிறுத்துங்க ஐயா, கும்பிடு போடுறாங்க பல பேர். IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு அப்படின்னு சொல்லி எல்லா வருஷங்கள்லயும் பத்து பத்து மேட்ச் அதிகரிச்சுட்டே போவோம். எப்படியே அதிகரிச்சுட்டு போனா ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சுல என்ன பண்ணுவீங்க? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் IPL நடக்குமா? அப்ப எவன் போயிட்டு நாட்டுக்கு கிரிக்கெட் ஆட வேணாம், டெஸ்ட் மேட்ச் ஓடிஐ மேட்ச் நடக்காது, ஏய் எறாத வெளுத்து விடுவேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு இன்னைக்கு பல பேர் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா சில பேர் பாத்தீங்க அப்படின்னா, ஐயா வைங்கய்யா வைங்க, எண்பத்தி நாலு மேட்ச் ஆக்குங்க, அப்புறம் தொண்ணூத்தி நாலு மேட்ச் ஆக்குங்க, நல்லா இருக்கும்ல அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இந்த பக்கம் இருக்கக்கூடியவங்க சொல்றது நடக்குமா, இந்த பக்கம் அவங்க சொல்லக்கூடியது நடக்குமா, என்ன நடக்கும் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். Boys and girls, everybody hi from Bala. IPL பொறுத்த வரைக்குங்க எழுபத்தி நாலு மேட்ச் நடந்துட்டு இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எழுபத்தி நாலு மேட்ச் அப்படிங்கிறது வந்துட்டு ஃபைனல்ஸையும் சேர்த்தா அப்படின்னா எஸ், ஆமா, செமி ஃபைனல்ஸ், அதாவது qualifier one, qualifier two, eliminator மற்றும் ஃபைனல், இந்த நான்கு மேட்ச்களையும் சேர்த்து எழுபத்தி நாலு மேட்ச். இது இல்லாம எழுபது குரூப் ஸ்டேஜ் மேட்ச் நடக்குது. இப்போ இந்த எழுபத்தி நாலு மேட்ச்ங்கிறத வந்துட்டு IPL இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள்லாம் ஏற்படுத்தி இந்த நடந்துச்சு ஒரு மெகா ஆக்ஷன் முன்னாடி, அதுக்கு முன்னாடி என்ன அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து புது ரெண்டு டீமும் நாங்க உள்ள கொண்டு வரோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டு இந்த மூணு வருடங்கள் வந்துட்டு இந்த புது டீம்ஸோட சேர்த்து எழுபத்தி நாலு மேட்ச் நடக்கும். அப்புறம் இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுல எண்பத்தி நாலு மேட்ச் நடக்கும். அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டுல தொண்ணூத்தி நாலு மேட்ச் நடக்கும். ரெண்டு டீமும் இன்னும் கொஞ்சம் உள்ள கொண்டு வரும் இப்படிலாம் சொல்லிட்டு பல விஷயங்களை அவங்க ஒரு டிராஃப்டா வந்துட்டு இது பண்ணி சைனும் போட்டிருந்தாங்க. இப்ப நம்ம JAY SHAH கிட்ட கேக்குறாங்க, அண்ணே என்னண்ணே இந்த மாதிரி ஒரு சைன் போட்டிருந்தீங்கன்னா இந்த மேட்ரு என்னன்னே ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் சொல்றாப்லையா, இங்க பாருங்க, இந்த மாதிரி சைன் போடுறது மட்டும்தான் ஏன் வேலை, அந்த சைன் போடுறதுக்கு ஏத்த மாதிரி விஷயங்கள் நடக்குதா இல்லையாங்கிறத பாக்குறது உங்க வேலை கிடையாது. புரியுதுங்களா? நாங்க சொல்லுவோம், சைனையும் போடுவோம், அதுக்கப்புறம் அது நடக்கணுமான்னா நீங்க எங்களை கேட்கக்கூடாது, எங்களுடைய இஷ்டம்ன்றாப்லையாமா. அதாவது உண்டு, பட் ஆனா நடத்தாம போறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு, அதை நாங்க நடத்தாம போறது எங்களுடைய உரிமை, எங்களோட ரைட்ஸ், நாங்க அதுக்கு ஏற்ற மாதிரி மாத்திப்போம் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்களாமா. காரணம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் இப்ப அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது தான். முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இந்த இந்த தொண்ணூத்தி நாலு மேட்ச், எண்பத்தி நாலு மேட்ச்ங்கிறதெல்லாம் நிறைய நடத்தும் போது ஏற்கனவே எங்களுக்கு வந்து நாட்கள் பற்றாக்குறையா இருக்குது, எங்களுடைய வீரர்களை உங்களுடைய நாட்டுக்கு அனுப்புறதுக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சில நாடுகள்லாம் வந்துட்டு சொல்லுதாமா. நீங்க உண்மையாவே பாத்தீங்க அப்படின்னா சில பிளேயர்ஸ்லாம் வந்துட்டு இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் விளாடுறோம், Australian players are available only for the first half of the tournament அப்படின்னு ஒரு நியூஸ் முதலே வந்துடும். England players are available only for the second half of the tournament, அதாவது முதல் பாதி ஆஃப் the இந்த IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு மட்டுமே இந்த வீரர்கள், இந்த நாட்டு வீரர்கள் இருப்பார்கள், இந்த நாட்டு வீரர்கள் இரண்டாம் பாதி ஆஃப் the IPL ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு மட்டுமே அவைலபிளாக இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் வருது. ஏ மொத்தமா சேர்ந்து ஒரு நல்ல ஸ்குவாட, பெஸ்ட் ஸ்குவாட், நான் எடுக்கிறது ஒரு பெஸ்ட் ஸ்குவாட், ஓகேவா? என்னோட பிளேயிங் லெவன் இவங்க தான் மைண்ட் வச்சு எடுக்கிறேன். ஆனா அந்த பெஸ்ட் பிளேயிங் லெவன் எந்த டீமுமே விளையாட முடியறதே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுடைய பெஸ்ட் லெவல்ல கூடிய ஒரு ரெண்டு பிளேயர் வந்துட்டு செகண்ட் ஹாஃப்ல தான் வராங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து வேற ஒரு ரெண்டு பிளேயர் வச்சு விளாடுறாங்க. சரி, அந்த ரெண்டு பிளேயர் வரும்போது இப்போ பெஸ்ட் லெவனாடா அப்படின்னு வெயிட் பண்ணும்போது உள்ள ஒரு ரெண்டு பேர் நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு போயிடுறாங்க. டேய், அப்ப எப்பதானே என் பெஸ்ட் பிளேயர் நினைச்சு நான் விளாடுறதுன்னா உங்களுடைய பதில் அட்லீஸ்ட் இதாவது இருக்குதுன்னு சந்தோஷப்படுங்க. அதனால எழுபத்தி நாலு மேட்சோட தயவு செய்து நிறுத்துங்க ஐயா, கும்பிடு போடுறாங்க பல பேர். பட் இன்னொரு பக்கம் மேட்சுகள் அதிகரிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறாங்க. இதுல யாருக்கெல்லாம் இந்த இதுல வந்து அதிகரிச்சா ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சில பிரான்ச்சைசிஸ் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய காசு வந்து அதிகமாகும்னு யோசிக்கிறாங்க. அதாவது ஓகே, எனக்கு பிரான்ச்சைசியோட வேல்யூ அதிகரிக்கும், ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு பிரான்ச்சைசியோட நெட் ஒர்த் அப்படிங்கிறதோட அமௌண்ட் அதிகரிச்சுட்டே போகுது, அவங்க சந்தோஷப்படுறாங்க. ஆனா இது என்ன சொல்லுதுன்னா, ஸ்டார் ஸ்போர்ட்ஸ், ஜியோ சினிமா போன்ற பிராட்காஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லைங்க ஏற்கனவே மக்களுக்கு வந்து போர் அடிச்சு போகுது, ரொம்ப பெரிய IPL நீங்க வைக்கும் போது ஒரு திகட்ட ஆரம்பிச்சிருது அவங்களுக்கு, அதனால வந்து அவங்க யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க பாதி மேட்ச், சில மேட்சை மட்டும் குறிப்பிட்டு பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனால வந்து நீங்க இன்னும் அதிகரிச்சிங்க அப்படின்னா மக்களுக்கு வந்து போர் அடிச்சு போயிடும், அடுத்த ரெண்டு மூணு மாசத்துக்கு கிரிக்கெட்டே பார்க்க மாட்டேங்கிறாங்க, இந்தியா விளையாடுனாலே பார்க்க மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து நீங்க IPL போர் அடிக்கிற ஒரு விஷயமா ஆக்கிறாதீங்கன்னு சொல்லிட்டு பிராட்காஸ்டர் சைட்ல இருந்து சொல்லப்படுதாமா. ஸோ மீடியால எவ்வளவு பேர் எங்க பாக்குறாங்க என்ன ஏதுங்கிற அந்த கிராஃப் எல்லாம் பார்த்து அனாலிட்டிக் பண்ணக்கூடிய அந்த பிராட்காஸ்டர் சொல்றதை கேட்டா நல்லது. இல்ல ரூபாத்தேன் வேணும் எனக்கு அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டா ஒரே அடியா அப்புறம்.